ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்திற்குரிய அந்தோணி கிரிமினாலினுடைய ஆலயத்திலிருந்து வாழ்த்துக்களையும் ஆசிரையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, தமிழகத்தினுடைய முதல் மறைசாட்சியாக இருக்கக்கூடிய நம் வணக்கத்திற்குரிய அந்தோணி கிரிமினாலி மற்றும் வேதாளை மண்ணிலே வாழ்ந்த பல்வேறு கடற்கரை கிராம மக்கள் இறந்த இந்த நாளை இந்த நாளிலே நாம் சிறப்பித்திருக்கிறோம். அண்ணலினுடைய ஆலயத்திலே நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தை நினைத்து அவர்களுக்காக நன்றி செலுத்தி பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். இந்த கடற்கரை மண்ணும் கடற்கரையில் வாழுகிற மக்களும் வீரம் நிறைந்தவர்கள், ஆண்டவருக்காக வாழ்ந்து மரித்தவர்கள் என்பதனுடைய ஒரு வரலாற்று அடையாளமாக இந்த ஆலயம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாட்களில் நம்முடைய விசுவாசத்தினுடைய விளைநிலமாய் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திலே திருப்பலி நிறைவேற்றி உங்களுக்காக நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். இந்த ஆலயத்தை மக்களாகிய நீங்களும் தொடர்ந்து வந்து சந்தித்து ஆண்டவருடைய அருள் ஆசிரியையும் நம் முன்னோர்கள் நமக்காக ஆண்டவரிடத்திலே இரத்தம் சிந்தி மரித்த அந்த மறைசாட்சியத்தின் அடையாளத்தையும் கண்டு விசுவாசத்திலே வளர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து ஜெபிக்கிறோம். உங்களுக்காக இந்த ஆலயத்திலே தொடர்ந்து திருப்பலி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.